வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் சாப்பிடக்கூடிய உணவில் நார்சத்து இருக்க வேண்டியது மிக மிகவும் அவசியம். ஸோ நார்சத்து உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் கொத்தவரங்காயிலையும் அதிக அளவு நார்சத்து இருக்குது, புரதச்சத்துக்கள் இருக்குது, கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய நார்சத்துக்களும் இருக்குது. ஸோ இதனால் நம்மளுடைய உடலை வந்து கொத்தவரங்காய் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் காரணமாக என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொத்தவரங்காய் கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் குறைத்துக் கொள்ளணும் அப்படின்னா கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடும்போது கலோரி அளவு வந்து அதில் குறைவாக இருக்குது. ஆனால் உடலுக்கு வேண்டிய விட்டமின்கள், தாதுக்கள், அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அளவுக்கு அதிகமாகவே கொத்தவரங்காய் வந்து கொண்டிருக்கு. ஸோ எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு உணவு தான் கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்துக்கள் ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பு படிவுகள் எல்லாத்தையுமே அகற்றி நமக்கு ஆற்றலாக மாற்றிரும். ஸோ அந்த எனர்ஜியை நம்ம பெற்றுக்கொண்டு உடல் எடையை வந்து பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில், அதுவும் விரைவான முறையில் வந்து குறைத்துக் கொள்ளலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா மாதம் கழித்து நீங்கள் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை குறைஞ்சிருக்கக்கூடிய அந்த மாற்றத்தை வந்து நீங்கள் கவனிப்பீங்க. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடலில் ரத்த ஓட்டம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாடுகளால் பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். இரும்புச்சத்து கொத்தவரங்காயில் வளமான அளவில் நிறைந்திருக்கிறதால நமக்கு ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைவு எல்லாமே நமக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா இரும்புச்சத்து வளமான அளவில் கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் கொத்தவரங்காய் மெயின்டைன் பண்ணும். ஸோ இதனால் ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து சிகப்பணுக்கள் இருக்கும். ஸோ அந்த ஹீமோகுளோபின் வந்து உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் நம்ம மீண்டுமே ஆரோக்கிய நிலைக்கு வந்து திரும்புவதற்கு அனிமியா சார்ந்த இந்த ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் க்யூர் ஆகி நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் உதவிகரமாக. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். அன்றாடம் நம்ம வெளியில் செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன், அந்த இம்யூன் பவர் தான். ஸோ அதன் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இம்யூன் சிஸ்டம். கொத்தவரங்காய் உணவுகளில் அதிகமாக சேர்த்து வந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே இதன் மூலமாக குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். சருமம் நலன் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய அந்த வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. ஸோ கொத்தவரங்காய் வந்து சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்யும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வேதிப்பொருள்கள் இது எல்லாமே நமக்கு சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கும். அதோட முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள், பருக்கள் போன்றவற்றை ஏற்படாமல் நமக்கு தடுக்கும். கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பொலிவான சருமம் நம்ம பெறுவதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதால் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். இப்போ கொத்தவரங்காயில் நார்சத்து அதிகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து தங்களுடைய உணவுகளில் கொத்தவரங்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ எப்படி சேர்த்து வந்தாலுமே சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். குடல்களில் இருக்கக்கூடிய அந்த மலம் வந்து இறுக்கம் இல்லாமல் எளிமையாகவே வெளியேற ஆரம்பிக்கும். பற்கள், எலும்புகள் பலம் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடலுக்கு கால்சியம் சக்தி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த கால்சியம் சத்து தான் நமக்கு உடலில் இருக்கக்கூடிய பற்கள் மற்றும் எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமாக இருக்குது. கொத்தவரங்காயில் கால்சியம் சத்து இருக்குது. வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது 2 தடவையோ கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பற்கள், எலும்புகள், நரம்புகள் மூன்றுமே நமக்கு வலுப்பெறும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து வீணாக போவது, இது போல் பல பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு இருக்காது. ஸ்ட்ராங்கான பற்கள் அமைப்பை பெறுவதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இல்லாமல் எலும்புகளும் பலமாக இருக்கிறதுக்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். இதய நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கையான உணவுகள், ஸோ நேச்சுரல் ஃபுட்ஸாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை அளிக்கும். கொத்தவரங்காய் அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறையும். ஏன்னா வந்து நம்ம கொத்தவரங்காய் சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் குறைக்கப்படும் இல்லையா? ஸோ அது வந்து ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைச்சி ரத்த நாளங்களை இயல்பான அளவில் சுருங்கி விரிய வச்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்ப வைக்கும். இதனால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும்போது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலுமே அவசரப்படக்கூடிய தன்மை அதிகம் இருக்கிறதால சிலருக்கு பதற்றம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்திகளை அதிகமாக கொண்டிருக்கு. அப்பப்போ உங்களுடைய உணவுகளை இதை நீங்கள் சேர்த்து கொண்டு வரும்போது உடல் நலமும் மனநலமும் நமக்கு வந்து மேம்படும். நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் பிரச்சனை, மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனை இருக்காது. நலமோடு இருக்கலாம், படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறணும் அப்படின்னா கொத்தவரங்காய் அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. மாதத்தில் 4 தடவை, அதாவது வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காயை சேர்த்துக்கொள்ளும்போது நலம் பெற்று ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.